வணக்கம். Pandian Stores சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்துவேல் சொன்னோன்னே கிடுகிடுத்து போகிறாங்க சக்திவேல். என்னென்ன சொல்கிற, அந்த ராஜா மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூப்பிட போகிறியா அப்படிங்கிறாங்க. டேய், இங்கேருந்து அரசி எப்படி அப்போ கூப்பிட்டு போனானோ அதே மாதிரி நான் கூப்பிட்டு வர போகிறேன் அப்படிங்கும்போது தானே அரசிக்கு வந்து குமார் எதுவும் தாலி கீழி கட்டலை வைக்கலை ஒன்றும் செய்யலை. ஆனால் ராஜிக்கு அப்படி இல்லையேண்ணே, அந்த வீணாக போன பாண்டிய மோவன் கதிர் கட்டிட்டானே அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்துவேல் சொல்கிறாரு, இங்கே பாருடா, அவன் விருப்பத்தோடு வாழலை, அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டு பிள்ளை எதுக்கு அங்கே இருக்கணும், தேவையில்லை, நம்ம வீட்டிலே இருந்துட்டு போகிறான், அவளுக்குன்னு ஒரு மாப்பிள்ளை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னோடனே குமாருக்கு சரியான கோவம் வருது. பெரியப்பா, அந்த ராஜ் இப்படி பண்ணிட்டா, அவங்க குடும்பத்தில் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தான் நான் வீம்புக்கு இப்படி பண்ணி உள்ளே போய் களி தின்னுட்டு வந்திருக்கேன் சித்தப்பா, இல்லை நீங்கள் வந்து பேசுறது சரி கிடையாது பெரியப்பா அப்படிங்கிறாங்க. டேய், நான் சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கும்போது என்னென்ன காரணம் இருக்கும், உங்கள் மகனோன்னா பாசம் வருது, உங்கள் மகளால் தான் என் மகன் உள்ளே போயிட்டு வந்திருக்கான் அப்படிங்கும்போது முத்துவேலோட அம்மா சொல்கிறாங்க, என்னடா நீங்கள் அண்ணன் தம்பி ரொம்ப ஒற்றுமையாக இருப்பீங்க, உங்களை பார்த்து எல்லோரும் முத்துவேல் சக்திவேல் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படிங்கும்போது ராஜோட அம்மா சொல்கிறாங்க, தம்பி விடுங்க தம்பி அப்படிங்கிறாங்க. உடனே குமாரோட அம்மா, ஏக்கா நீங்கள் என்ன பேசுகிறீங்க, ராஜெல்லாம் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது அப்படிங்கும்போது, அப்படி சொல்லுங்கம்மா, இந்த ராஜ் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நாளைக்கு இந்த வீட்டுக்கு வருவா, இந்த வீட்டுக்கு வந்து சொத்தில் பாதி எனக்கு வேணும்பா, கொடுக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, டேய் சொத்துலாம் கொடுக்க போகிறதில்ல, சொத்துக்கு ஒரே ஆள் நீ தான், ஆனால் நம்ம வீட்டில் தான் அவள் இருக்கணும், அவ்வளோதான் அப்படின்னுட்டு இருக்கும்போது அப்போ தான் சக்திவேலுக்கு ஓடுது, இந்த பாண்டியன் நம்மளுக்கு செஞ்ச மாதிரியே நம்ம ஏன் பாண்டியனுக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, குமார் ரூமுக்கு வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. அப்பா பெரியப்பா பேசுறது ரொம்ப தப்புப்பா, ராஜ் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் மருமகனும் அவனும் உள்ள வருவான் அப்படிங்கிற, டேய் அவனுக்கும் அவளுக்கும் சம்மந்தம்னு சொல்லிட்டு தான்டா கூட்டி வர போகிறோம், எப்படி அந்த அரசியை இந்த வீட்டில் இருந்தால் பாண்டியன் கூப்பிட்டு போனானோ அதே மாதிரி கூப்பிட்டு போக வைப்போம், இங்கே வந்து இருக்கட்டும், அந்த பாண்டியன் நம்மக்கிட்ட தோற்ற மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த ராஜா வந்து அந்த அரசி மாதிரியே கூப்பிட்டு போய் நம்மவே ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்து அவங்கள அவ்வளோ பேரும் உள்ளே வைப்போம் அப்படிங்கிறாங்க. எப்பா இது நடக்குமா அப்படிங்கிறாங்க. இது நடந்தே தீரணும் வா அப்படின்னு சொல்லிட்டானே, நீ ராஜா வர சொல்கிறேன், விருப்பம் இல்லாமல் எதுக்கு அங்கே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. குமார் நீ என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி முத்துவேல் கேட்குறாங்க. எங்கள் அப்பா சொல்லி புரிய வச்சிட்டாங்க பெரியப்பா, வாங்க கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வீட்டுக்கு முன்னாடி போகிறாங்க. அங்கே வீட்டு முன்னாடி கதிர் வந்து ராஜி மேலே வச்சுருக்க காதலின் அடிப்படையில் பயங்கரமாக கனவு ராஜிக்கிட்ட பேசுனதை சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே ராஜி மீனாக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, ஏக்கா இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கும்போது, என்னது உங்கள் வீட்டுக்கு போக சொல்கிறானா கதிர் அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவனுக்கு வந்து புரியவே மாட்டேங்குது, என் பாசம் என்றைக்கு தான் புரியுமோ தெரியலை அப்படிங்கும்போது நீ கதிரை ரொம்ப விரும்புகிறியா அப்படிங்கும்போது ஆமாக்கா, பிடிக்காம நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்போ ரொம்பவே நல்லா பார்த்துக்கிறான், என் மேலே ரொம்பவே அன்பாக இருக்கான் அப்படிங்கும்போது நீ மட்டும் என்ன அன்பில் குறைஞ்சிட்ட, கதிர் வந்து இன்னொருத்தவங்க சைக்கிளில் பழைய சைக்கிள் அலையுதான் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லி அவனுக்காக ஒரு பைக் வாங்கி கொடுக்க என்னெல்லாம் பண்ணேன்னு எனக்கு தெரியும். அது போக அவன் லோனுக்கு அங்கேயும் அலைஞ்சான், உன் நகையை விற்றாலும் பரவாயில்லை அவனுக்கு வந்து பணம் வசதி ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினேன் பொண்டாட்டியா. அது போக அது முடியலைங்கும் போது உங்கள் மாமாட்ட பேசினேன், இவ்வளோ பண்ணியிருக்கேன், அதனால் ரெண்டு பேருமே எதுலேயுமே குறைஞ்சாலும் இல்லை, சும்மா ஏதாவது விளையாட்டுக்கு சொல்லியிருப்பான் அப்படிங்கிறாங்க. விளையாட்டுக்கு இதையாக சொல்லுவாங்க, உள் மனசில் தான் சொல்லியிருப்பானோ அப்படிங்கிறாங்க. ஏய் அப்படிலாம் கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் நடந்துக்கிட்டதை பார்க்கும்போது கல்யாணம் முடிஞ்சவங்க மாதிரி தெரில, லவ்வர்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னோடனே ராஜி சிரிக்கிறாங்க. உடனே சரி சரி விடு, உனக்கு பெட்டது வந்துட்டு அவன் வந்து தரையில் தானே தூங்குறான், உன்னை வந்து ராசாத்தி மாதிரி தானே பார்த்துக்கிறான், உங்கள் வீட்டில் நீ எப்படி இருந்தியோ அதே மாதிரி இருக்க, இங்கே என்ன உனக்கு பணம் வந்து கையில் கொடுத்து புழங்க சொல்லலை, மற்றபடி எல்லாமே நீ ராசாத்தி மாதிரி தான் இருக்க அப்படிங்கும்போது சிரிச்சிட்ருக்காங்க. முத்துவேலும் சக்திவேலும் பாண்டியன் வீட்டு முன்னாடி வந்து ஏய் மானங்கெட்ட பாண்டியா வெளியே வாடா அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டியன் வீட்டிலேருந்து வெளில வராரு. வெளில வந்தோடனே எதுக்குங்கப்பா தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. டேய் சிறுவண்டு, உன்கிட்டலாம் எதுவும் பேசுகிற மாதிரி இல்லை, நம்பாட்டு அப்படிங்கிறாரு முத்துவேலு. உடனே என்ன ஒரு உங்கள் பையன் உள்ளே போயிட்டு வந்து மறுபடியும் எதுவும் ஒரி பண்ணணும்னு பார்க்கிங்களா, ஏன் வந்த இடத்துக்கு அனுப்பணும்னு நினைக்கிங்களா அப்படிங்கிறாங்க. ஐயோ உன் குடும்பத்தையே உள்ளே அனுப்புகிறோம் பாரியா அப்படிங்கிறாரு குமார். உடனே கதிர் சொல்கிறாரு, என் வீட்டை இப்படி பேசினா அவ்வளோதான், நீ வேணா கண்டதுகளையும் பண்ணியிருப்ப, எங்கள் வீட்டில் யாரும் எதுவும் பண்ணுறதும் கிடையாது அப்படிங்கும்போது முத்துவேல் சொல்கிறாரு பாண்டியன்ட்டங்க பாரு உன்கிட்ட பேசணும்னு கூப்பிடலை, என் மோளை வர சொல்லு அப்படிங்கும்போது ராஜி வந்துடுறாங்க. என்னப்பா அப்படிங்கிறாங்க. ஏம்மா கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. அப்பா நீங்கள் வந்து எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. எல்லாத்தையும் மறந்துட்டேம்மா கிளம்பி வா அப்படிங்கிறாங்க. ராஜி என்ன நினைக்கிறாங்கன்னா, சரி நம்ம கல்யாணம் முடிச்சது இந்த குடும்பத்துக்கு மேலே உள்ள கோவத்தை எல்லாத்தையும் மறந்துட்டு தான் கூப்பிடுதாங்க போலன்னு சொல்லிட்டப்பா அப்படின்ட்டு போகிறாங்க. பார்த்தியாடா மானங்கெட்ட பாண்டியா, எங்கள் அண்ணன் மோவா ராஜி கூப்பிட்டோன்னு வந்தா பார்த்தியா, உன் குடும்பத்தை கொஞ்சமாவது மதிச்சிருக்கலடா அப்படிங்கும்போது என்ன சித்தப்பா பேசுறீங்க, நான் புகுந்த வீட்டை மதிக்கலையா? ஆமாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பா கூப்பிட்டோன்னு வந்தேன் அப்படிங்கும்போது டேய் முத்துவேல் அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் கட்டின தாலியை ராஜி கழுத்துலேருந்து எடுக்க போகிறாங்க. சித்தப்பா என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அவன் தான் உனக்கு பிடிக்கலையம்மா, பிடிக்காத வீட்டில் நீ எதுக்கு இருக்கணும், அவன் கட்டின தாலி உனக்கு எதுக்கு, அந்த பாண்டியன் எதை செஞ்சாலும் அதை தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி கயிறை அக்கா போனோன்னே ராஜிக்கு வந்து சித்தப்பா இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படிங்கிறாங்க. என்னமா தேவையில்லாத வேலைன்னு சொல்லி பொசுக்குன்னு அத்துருதாரு. சித்தப்பன்னு பார்க்காம பக்கத்தில் கிடந்த வாரிய கட்டையை தூக்கி மலார் மலார்னு வாங்குதாங்க. வாங்கணும் ராஜி நீ என்ன பண்ணுற என்ன பண்ணுற அப்படிங்கிறாங்க முத்துவேல். இதை தான் பண்ண முடியும்ப்பா, என் மேலே உள்ள கோவத்தில் இப்போ சித்தப்பா இப்படி பண்ணால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க. உடனே குமார் சொல்கிறாங்க, அப்பா மேலே கை வச்சா அவ்வளோதான் அப்படிங்கும்போது ராஜி மேலே கை வச்சா தொலைச்சிருவேன் தொலைச்சி ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாரு. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, என்னது என் மருமக உங்கள் வீட்டோடு வந்துடுவாளா, அப்பா அம்மானு பார்க்க பேச வருவா. என்ன என் மகன் கட்டின தாலியை தொட்டதுக்கே என்ன பூசை விழுந்துச்சு பார்த்தல. இப்போ என் மருமகன் நினச்சான்னா குடும்பத்தோடு தூக்கி உள்ளே வச்சு விடுவான். ஒழுங்கு மரியாதையாக போயிருங்க. ராஜி சூப்பர்மா, நம்ம எதிர் டீம் மேலே உனக்கு எப்படி காட்ட முடியுமோ காட்டிட்டேன். ரொம்ப சூப்பர், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தெரிஞ்சுக்காங்க, பாண்டியன் மக்கமார் மட்டும் ஒழுங்காக வளர்க்கல, மருமக்க மாதிரியும் வச்சு நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கு தான் இந்த அறிகுறி. போங்க போங்க அப்படிங்கிறாங்க. இவங்க ரொம்ப கட்டுப்பட வீட்டில் போய் உட்காந்துருக்கானே, இதெல்லாம் தேவையில்லாத வேலைண்ணே, எல்லாம் உங்களால் தான். அந்த ராஜி பார்த்துடலானே, நம்ம சைடில் வருது மாதிரி வந்துட்டு நம்ம சைடில் கறியை பூசிட்டாலே அப்படின்னு சொல்லி முத்துவேல் கத்துறாரு. முத்துவேலோட அம்மா சொல்கிறாங்க, ஆமாடா அவன் புருஷனோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கான், இப்போ வந்து நீங்கள் கூப்பிட்டா வந்துடுவாளா, அது நீ என்னடா அவள் தாலி கயிறு மேலே நீ கை வைக்கிற அப்படிங்கிறாங்க. உடனே அத்தா நீ சும்மாராத்தா, என்னடா சும்மாரு, அவங்க ரெண்டு பேரும் பிடிக்காம கல்யாணம் முடிச்சுக்கிட்டாலும் இப்போ சந்தோஷமாக இருக்காங்க, அவன் பார்க்கும்போது மோரைய கட்டையை பார்க்கும்போது தெரியாதா உனக்கு அப்படிங்கிறாங்க. உடனே ராஜி அம்மா சொல்கிறாங்க, என்னத்தை சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் வடுவு, அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, நீ வேணாலும் பாரு, கால காலத்தில் உனக்கு பேரனோ பேத்தியோ பேற்று கொடுப்பாங்க பாரு அப்படின்னோடனே முத்துவேலுக்கு சரியான கடுப்பாயிருது. அத்தா அது ஒரு காலமும் நடக்காது, ஒரு காலமும் நடக்காது, நம்ம வீட்டு பிள்ளை அதுவும் அண்ணன் வீட்டு புள்ள அங்கே போய் இருக்குது, என்னால் தாங்க முடியல. அண்ணன் வீட்டு பிள்ளை அந்த பாண்டியன் வீட்டு பிள்ளைய சுமக்கிறதை நான் விட்டுருவேனா, விட்டவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட வடுவு, என்ன தம்பி இப்படிலாம் பேசுகிறீங்க, இப்படிலாம் நீங்கள் பேசாதீங்க, நல்லதில்லை அப்படிங்கிறாங்க. என்ன நீ உங்கள் மோக மேலே உள்ள பாசம் வந்துருச்சா அப்படிங்கிறாங்க. என்றைக்குமே என் மோக மேலே எனக்கு பாசம் இருக்க தான் செய்யுது, அவள் விருப்பப்பட்டு அங்கே இருக்கலையே, சந்தர்ப்ப சூழ்நிலை அங்கே இருக்கா அப்படிங்கும்போது, மைனி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான், ஆனால் அந்த ராஜி நம்மளை மதிக்கலை, அந்த பாண்டியன் குடும்பத்துக்கு தான் நிற்கா, சரியா, அதனால் நீங்கள் நம்ம குடும்பத்துக்கு பேச பாருங்கள், அங்கே பேசாதீங்க அப்படிங்கிறாங்க. உடனே குமார் அம்மா சொல்கிறாங்க, அக்கா என் வீட்டுக்காரர் சொல்ல என்னக்கா தப்பு, ராஜி மட்டும் அவங்க வீட்டு சைடில் பேசிக்கல, நம்ம நம்ம வீட்டு சைடில் தானே பேசணும், நீங்கள் எதுக்கு ராஜிக்காக பேசுகிறீங்க? என்றைக்கு ராஜி இந்த வீட்டிலேருந்து தாண்டி அங்கே போனாலும் ராஜிக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை, எதிர் வீட்டுக்காரி எதிர் வீட்டிலே இருந்துட்டு போகிறா அப்படிங்கிறாங்க. ஒன்றமான நான் இருக்க முடியாத மாதிரி, அவன் என் பெத்த மொவா, நான் எப்படி அவளை மறந்துட்டு இருக்க முடியும்? அத்தையால் இவ்வளோ காலமும் கோமதியை பார்க்காம இருக்க முடியுதா? ஆ அவன் இவ்வளோ சங்கடப்படுவாங்க, இதே சங்கடத்தை நான் படணும்னு நினைக்கியா அப்படிங்கும்போது, அக்கா பட்டு தாங்க ஆகணும், பட்டு தான் ஆகணும், நம்ம வீட்டு பையன் எவ்வளோ சங்கடத்தை அனுபவிச்சுட்டு வந்திருக்கான், ஆனால் அவங்க சொகுசாக இருக்காங்க. இப்போவும் என்ன சொல்லுதான் பார்த்தல அந்த பாண்டியன், மறுபடியும் நம்ம குடும்பத்தோடு தூக்கி உள்ளே வைப்பேன்னு சொல்கிறான் அவரு. அப்படிங்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ திமிரு இருக்கா, அதனால் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க யாரும் நம்மளுக்கு உறவாக வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இங்கே வடுவு என்ன சொல்லனே தெரியாமல் முழிக்கிறாரு. இங்கே சக்திவேலோட பாடு வந்து ரொம்ப கோபமாக இருக்குது. இங்கே முத்துவேலுக்கு ஒரு பதிலும் சொல்ல முடியல. நம்ம மொவ அங்கே இன்னும் மேலும் சங்கடப்பட்டுருவாளோ இந்த பிரச்சனையால் அப்படின்னு சொல்லி அவர் மனசு ரொம்பவே வாடுது. நேராக தனியாக போய் உட்காந்துருக்காரு. முன்னாடியே வடுவு போகிறாங்க. ஏங்க ராஜை வந்து இந்த வீட்டுக்கு கொண்டு வரணும்னு தான் நினச்சேனே தவிர்த்து அவளுக்கு பிடிக்காத ஒன்றும் நம்ம செய்யக்கூடாதுங்க. அந்த தம் அந்த கதிர் தம்பியை பிடிச்சிருக்கு, அவளோடய வாழ்ந்துட்டு போட்டுங்க, நம்ம என்ன உண்டோ அதை செஞ்சுருவோங்க அப்படிங்கும்போது சரி விடு செஞ்சுருவோம் அப்படிங்கிறாங்க. மறுநாள் வந்து ஊருக்கு பூரா சொந்தக்காரங்க பூரா வர சொல்லுதாங்க. வர சொல்லி ராஜிக்கு செய்ய வேண்டிய செய்கட்டு எல்லாம் ரெடி பண்ணுதாங்க. இது வந்து முத்துவேலுக்கும் முத்துவேலுக்கும் வடவுக்கு மட்டும் தெரியும், இது சக்திவேலுக்கும் குமாருக்கும் தெரியாது. என்ன வீட்டில் பூரா சொந்தக்காரங்களாக இருக்காங்க, வீட்டு முன்னாடி பாத்திரம் பண்டங்கள்லாம் வந்திருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உடனே தெரியாதாப்பா உனக்கு கதை, உங்கள் அண்ணன் வந்து உங்கள் அண்ணன் மவளுக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசை பூரா செய்ய போகிறாரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் முத்துவேலும் குமாரும் பார்க்குறாங்க ஒரு மாதிரி. இங்கே சக்திவேல் சரியான கடுப்பில், என்ன நினச்சிட்டு இருக்க, நம்ம குடும்ப சொத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்க அந்த ராஜிக்கு அப்படிங்கிறாங்க. குடும்ப சொத்தில் எதுவுமே பண்ணல, நான் உழைச்ச காசை தான் என் மவளுக்கு நான் சீர்வரிசை கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட சக்திவேல் ரொம்பவே ஒரு மாதிரி யாராரு இனி நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.